நடிகர் சூர்யா நடிப்பில் இறுதியாக வெளியான திரைப்படம்தான் கங்குவா. இந்த திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியானது. ஆனாலும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறிய காரணத்தினால் படுமோசமான விமர்சிக்கப்பட்டு வசூலிலும் சரிவை சந்தித்தது. இதனைத் தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி இயக்கும் தன்னுடைய 45வது படத்தில் நடிப்பதற்கு ஒப்பந்தமானார் சூர்யா. அந்த படத்தில் படப்பிடிப்புகள் கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் சூர்யாவின் 45வது படத்தில் வில்லனாக விஜய் சேதுபதி நடிக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு சூர்யாவின் 45வது படத்தில் இசையமைப்பாளராக காணப்பட்ட AR Rahman திடீரென விலகியிருந்தார். இது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனாலும் அதற்கு பின்பு அவர் ஒப்பந்தம் செய்யும் போதே தனக்கு நிறைய படங்கள் இருப்பதினால் இந்த படத்தில் பணிபுரிய வாய்ப்பில்லை என்று கூறியுள்ளார். ஆனாலும் அவரை சம்மதிக்க வைத்துள்ளனர். இதற்கிடையில் தன்னுடைய விவாகரத்தை அறிவித்தார் AR Rahman. இதனால் தான் இந்த படத்தில் இருந்து விலகுகின்றேன் என்றும் சொன்னதும் தயாரிப்பு நிறுவனமும் மறுப்பு ஏதும் தெரிவிக்காமல் ஏற்றுக்கொண்டுள்ளதா. ஏற்கனவே ஒப்பந்தம் செய்த படங்களை மட்டும் முடித்துக் கொடுக்க AR Rahman முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் பரவியிருந்தன. இவ்வாறான நிலையில் சூர்யாவின் 45வது படத்தில் விஜய் சேதுபதி வில்லனாக களமிறங்க உள்ளார். ஏற்கனவே விஜய் நடித்த மாஸ்டர் படத்திலும் விஜய்க்கு வில்லனாக விஜய் சேதுபதி அதிரடி காட்டியிருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.